குணசாலியான ஸ்திரீயை வந்து கண்டுபிடிப்பு அவ்வளவு கஷ்டமா, அவ்வளவு கஷ்டம். அப்படி லைஃப்ல அது மாதிரி கட்சி வச்சுக்கல குணசாலியான மனைவி, பா லைஃபே வேற மாதிரி இருக்கும். வந்து எதுவுமே இருக்காது வீட்டுல, ஆனாலும் அவன் லைஃப் சந்தோஷமா இருப்பான், காலம் ஃபுல்லா சந்தோஷமா இருப்பான். குணசாலி சரி சொல்லாத வந்து இருக்கோ இல்லையோ காலம் ஃபுல்லா சந்தோஷமா வாழ்வாங்க அவங்க வந்து. அது இப்போ படிங்க கீழே 30 பாருங்க, 29 பாருங்க. அநேக பெண்கள் பார்த்திருக்கேன் நானு, உண்டு, அதுக்கு மேற்பட்டவளமா நீ வந்து. ஓ சொல்லுவாங்க பாத்தீங்களா, வந்து வீட்டுல இப்ப நான் இருக்கேன், நான் பிரசங்கம் பண்ணும் போது யாருக்கும் நான் வந்து மத்தவங்க சொல்ல தேவையில்லை, என்னை பார்த்தா சொல்லுவேன் நான் வந்து. அதுதான் கரெக்டா இருக்கும் எனக்கு வந்து. யாருமே பிரசங்கம் கேட்கறவங்க வந்து அவங்க ஃபேமிலி தான் அவங்க பேசுவாங்க வந்து. இப்போ வீட்டுல வந்து சிக்கன் பண்றாங்க எங்க ஒய்ஃப், இப்போ நான் சொல்றேன்.